வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதம் நவக்கோள்களின் துணையுடனும் நம்மளுடைய தேடல்களில் 266 பகுதியில் எண் கணித ஜோதிடத்தை பற்றி பெயரியல் மற்றும் பிறந்த தேதி விதி எண்ணை பற்றி நாம் சிறிது ஆய்வில் பார்ப்போம். ஏற்கனவே பல பகுதிகள் பார்த்து நட்பு பகை அதிகமான நேயர்கள் விருப்பத்தின் பேரில் மோட்டிவேஷனல் என 22 ஆண்டு துவக்கப்பட்ட இந்த மணிஸ் டிக் தேவதையின் குரல் எண் தமிழ் என ஆரம்பிக்கப்பட்டது. ஜோதிடத்தின் பால் அதிக நேயர்கள் விருப்பத்தின் பேரில் மோட்டிவேஷனலாக ஆரம்பிக்கப்பட்ட எமது ஜோதிட பகுதியாக மாறி இப்பொழுது ஜோதிடம், எண் ஜோதிடம் மற்றும் நவ கோள்கள் ஜோதிடத்தில் பயணித்து கொண்டு வருகிறோம். பயனடையுங்கள். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் விழிப்புணர்ச்சிக்கான மற்றும் ஆய்வுக்காக அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் பயன்பெற்றால் இதை விட நான் பெருமை கொள்வது வேறு எதுவும் இல்லை. எனவே நட்பு பகை அதிகமான நேயர்கள் உடைய பகிர்ந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. எனவே பகை எண்ணில் பெயர் மாற்றி பல பொருட்கள் சம்பாதித்த பிரபல்யங்களும் உண்டு. எம்முடைய சிந்தைக்கு வந்த பொழுது நான் அதை சரி செய்து கொடுத்தேன் என்பது பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன் எனது நண்பருக்கு. எனவே நான் மற்றவர்களை யாரையும் குறை கூறவோ யாரையும் பொறுப்பு துறப்பு என்னுடைய நோக்கம் அல்ல. எனவே இந்த பிரமிடுகளில் உள்ள மூல நூல்களில் உள்ள எண் ஜோதிடத்தை பல வகையில் இந்த உலகிற்கு உணர்த்தவே வணிக ரீதியாக இல்லாமல் விளம்பரத்திற்காக இல்லாமலும் பொது ஆய்வு அல்லது விழிப்புணர்ச்சி அல்லது வழிகாட்டியாக உங்களுடன் அளித்து கொண்டுள்ளதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே 1 முதல் 9 வரை அனைத்து நவக்கோள்கள் சூரியன் 1 10 19 28 சூரியனில் ஆரம்பித்து 9 18 27 செவ்வாய் வரை அனைத்து எண்களினுடைய விளக்கங்களை இதுக்கு முந்தைய பதிவுகளில் நாம் கொடுத்து உள்ளோம். கடந்த 3 ஆண்டுகளில் இந்த பகுதியை நிறைவு செய்து 2025ஆம் ஆண்டில் 4ஆம் ஆண்டு தொடக்கத்தில் அடியெடுத்து வைப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆதரவு தரும் உலகெங்கிலும் இந்த ஆதரவு தரும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் யூடியூப் நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இது வணிக நோக்கத்திற்காகவோ அல்லது பணத்திற்காகவோ விற்பனைக்காகவோ வெளியிடப்படுகின்ற பதிவுகள் அல்ல. ஒரு விழிப்புணர்ச்சிக்காகவும் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற துயரங்கள் எதிர்கால அன்பர்கள் பெறக்கூடாத நோக்கத்தில் நாம் இந்த பகுதியினை தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு உள்ளோம். சிறு நேரம் உங்களுடன் உரையாடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே எதிர்காலத்தில் இது ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் பட்சத்தில் அந்த பெருமை இந்த பிரபஞ்சத்திற்கே சேரும். எனவே நவக்கோள்களினுடைய விளையாட்டு என்று எடுத்துக்கொண்டாலும் சரி. எனவே எண் கணிதத்தில் பிரபல்யமான இரு நபர்கள் இறுதியில் நான் குறிப்பிட்டிருக்கிறேன். அவர்களுடைய பெயர்கள், அதாவது குறிப்பாக ஒன்று சூரியாதிக்கத்தில் அமைந்ததால், அதாவது 19 என்பது சூரியம், அதாவது அஸ்தமனமே இல்லாத எண் என குறிப்பிடப்பட உள்ளது. அதே சமயம் ஒன்றாம் எண்ணில் 1 10 19 28 மிக பிரபல்யமான தலைவர்கள் அல்லது தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் உருவாக்கம் என்பது இல்லாமல் 28 1 சூரிய ஆதிக்கத்தில் 28 துரதிருஷ்டமான எண் என்பதையும் அனைவரும் அறிந்தது. அனைவருக்கும் இந்த எண் ஜோதிட பகுதி கிடைப்பது அரிது. யாராருக்கெல்லாம் அந்த தகுதி உள்ளதோ அவர்கள் மட்டுமே உடைய பஞ்சபூதங்கள் அல்லது நவக்கோள்களினுடைய ஆசையுடன் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை நான் ஒரு கூறிக்கொள். பிரபல்யங்கள் வணிக நோக்கத்திலும் விளம்பரத்திற்காகவும் பகை எண்களை பெயரை வைத்து பொருள் சம்பாதிப்பதை என்னுடைய கவனத்திற்கு சில சமயம் நண்பர்கள் மூலமாக வந்து அவர்களுக்கு சரி செய்து கொடுத்துள்ளேன் என்று பெருமையுடன் கூறிக்கொள்ள விளைகின்றேன். யாரையும் குறை கூறியோ யாரையும் என்னுடைய மனம் புண்படும்படியோ இந்த பதிவு அல்ல, பொறுப்பு துறப்பு. எனவே என்னுடைய பிரபல்யமான இரண்டு நபர்களை இறுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் அவர்கள் சூரியன் மற்றும் புதனுடைய கேது ஆதிக்கத்தில் எவ்வாறு நம் இந்த உலகிற்கு நமக்கு விளங்கினார்கள் என்பது அனைவரும் அறிந்ததே. மற்றும் அவருடைய பாரட்லா படிக்க இங்கிலாந்து சென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர் ஆடைகளை துறந்து 4 முழ வேஷ்டி துண்டுடன் நடைபயணமாக இந்திய விடுதலை சுதந்திரத்திற்காக தியாகியாக பல அகிம்சையான போராட்டங்களை நிகழ்த்தி இந்தியாவினுடைய தந்தையாகவும் விடுதலைக்காக அந்த மகாத்மா காந்தி மோகன்தாஸ் கரம்சந்த் என்ற இயற்பெயர் இருந்தபோதும் MK Gandhi என பெயர் பெற்று நம்ம அனைவருக்கும் சுதந்திரத்தை அளித்த தியாகி. அந்த வகையில் என்னுடைய பல ஆன்மீக வழிகளிலும் அதே சமயம் உடைய உடைய பொறுமையாக, அதாவது அகிம்சை வழியில் நமக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தார் என்பது தெரியும். அதே சமயம் தியாகிகளில் தலைமையானவர் பலர் இருந்த போதிலும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை என்று ஆங்கிலேயரால் செல்லமாக அழைக்கப்பட்டிருந்தாலும் வ.உ. சிதம்பரம் VOC என்று கேதுவின் ஆதிக்கத்திலும் VO Chidambaram என்பது சூரியனுடைய ஆதிக்கத்திலும் இருப்பது கண்கூடாக நாம் அனைவரும் அறிந்தது. எனவே இரண்டு பெயர்களுமே சூரிய ஆதிக்கத்தில் இருப்பதால் மிகப்பெரிய தலைமை பொறுப்புகளையும் மிகப்பெரிய ஒரு உச்சாணி கொம்பில் உயர்ந்த ஒரு நிலையையும் அடைவதற்கு காரணமாக இருந்தது. அந்த வகையில் பெயர் 28 19 இனிஷியலுடன் சேரும் பொழுது MK Gandhi Mohandas கரம்சந்தாக இருந்தாலும் அவர் MK Gandhi என்ற கையொப்பமிட்டது 25. கேதுவினுடைய ஆதிக்கம் வாழ்நாள் முழுவதும் போராட்டத்திற்காக வாழ்நாளை வாழ்ந்தவர். அதே சமயம் அவர் பிறந்த தேதி 2 அன்று 9 9 ஒரு தோல்வியே, அதாவது 9இன் துணை கொண்டால் எந்த ஒரு இதிலும் வெற்றி பெறலாம் என்பதும் அறிந்ததே. 1க்கு 7 7க்கு 1 பகை என்பதும் அனைவரும் அறிந்தது. அதை 2க்கும் 7 பகைதான். சூரியனும் சந்திரனும் கேதுவிற்கு பகை. அந்த வகையில் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு நீங்கள் சிந்தியுங்கள். சிந்திப்பதற்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் இந்த பகுதியில் கூறுகிறேன். எனவே இந்த 28 சூரிய ஆதிக்கத்தில் துரதிருஷ்டமான எண், அதாவது பூரண ஆதிக்கத்தை கொடுக்காது. அதாவது 1 சூரிய ஆதிக்க தலைமை பொறுப்பில் ஏற்றாலும் அந்த முழுமையான பயனை அடைய முடியாது என்பது அனைவரும் அறிந்தது. இந்த மூலநூல் பிரமிடுகளில் சித்திர வடிவங்களாக ஏடுகளிலிருந்து பல அந்நிய தேசங்களுக்கு பரவி இன்று எகிப்தில் உடைய பிரமிடுகளில் சித்திர வடிவங்களாக உள்ள மூலநூல் ஆகும். இந்த ஒரு சிந்தனைக்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் இந்த 2025 புது பரிமாணத்தில் நாம் நவ நாயகர்கள் ஜோதிடத்தில் ஆரம்பிக்க விளைகின்றேன். 22, 2023, 2024 3 ஆண்டுகளை கடந்து 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த வேளையில் உங்களை நான் புது பொலிவுடன் ASTRO MANIS என்ற ஒரு நவ கட்டங்கள், அதாவது 12 பாவங்களுடைய கட்டங்களில் உங்களை என்னுடைய சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். ஆதரவு அளியுங்கள். நன்றி, வணக்கம். தொடரும்.